இருக்குது.
இப்போ அடுத்து ஞாலம் இருக்கு, ஆப்ரேஷன் நோவா, பிரம்மராட்சஸ், நான் ரம்யாவாக இருக்கிறேன்.
ம். ம்.
பல தொடர்ந்து இத்தனை படைப்புகள் உங்களுடையது எல்லாமே மிகச்சிறப்பாகவும் ட்ரெண்டுக்கு தகுந்தாப்புல, அதுவும் இந்த கோவிட் வரப்போ அது எல்லாமே திரைப்படத்துறை சார்ந்து, அரசியல் சார்ந்து, சமூகவியல் சார்ந்து தொடர்ந்து சிறப்பாக இருக்கு.
ஆமா.
அதை பற்றியே நாம் இன்னும் எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம்.
சரி.
இவ்வளவு வந்த பிறகும் ஒரு முதன்மையான எழுத்தாளர் எங்களுக்குள்ள வருத்தத்தை நான் இங்கே பதிவு பண்ணுறேன் உங்களுக்கு.
சரி.
தமிழ் மகன் அப்படிங்கிறவங்க இவ்வளவு ரீச் இருந்தாலும் ஒரு விருதுக்கு அல்லது முன்னணியில் வைக்கப்படுற அப்படி எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது காரணம் இருக்குதா? அதை நீங்கள் எப்படி?
இல்ல, நீங்க ரொம்ப வியந்து சொல்றீங்க. என்னுடைய ஒவ்வொரு ஜேனரும் ஒவ்வொரு வித்தியாசமா இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னொரு கோணத்துல என்னுடைய வித்தியாசமே நான் ரொம்ப விலகி போயிட்டதாவும் நான் நெனைக்கிறேன். என்னன்னா, இப்போ வந்து ஒரு பெரும்பாலும் கதைகள் வந்து கதைகள்னா வந்து ஒரு குடும்பத்தில நடக்கிறதா தான் எல்லாம் இன்னும் கூட பார்க்குறாங்க. வெளிநாடுகள்ல மாறிடுச்சு. ஒரு டான் ப்ரவுன் வந்து பார்த்தீங்கன்னா, அவர் எங்கேயோ தொடுவாரு. ஒரு ஒரு இயேசு கிறிஸ்துல தொட்டு, அப்ப இங்க இன்னைக்கு நடக்கிற ஒரு பிரச்சனையில வந்து முடிப்பாரு. டான் ப்ரவுன் வந்து. அதெல்லாம் அவங்க ஏத்துக்கிறாங்க. இங்க வந்து என்ன ஆயிடுதுன்னா, அந்த மாரி எழுதுனா, இது வாழ்க்கைக்கு ஒட்டாத ஒரு கதை. இவர் வந்து வேற ஏதோ எழுதுறாரு. இவங்க வந்து ஒரு ஒரு கரிசல் காட்டு இதிகாசம் போல எழுதல. ஒரு கருவாச்சி காவியம் போல எழுதல. அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க நினைக்கிறதும் உண்மைதான். எனக்கு வந்து அந்த மாதிரி தான் எழுதுறதுக்கு இருக்காங்களே. கருவாச்சி காவியம் எழுதுறதுக்கு வைரமுத்து இருக்காரு. கரிசல் காட்டு கதைகள் எழுதுறதுக்கு கீரா இருக்காரு. நான் வேற எழுதணும்னு தானே நம்ம ஃபஸ்ட்டு குமுதத்தில் குடும்ப சண்டை, குடும்ப பாசம் கதையெல்லாம் விட்டு எழுதணும்னு நினச்சி தான் நான் வந்தேனே. அப்படி எழுதுனு நான் அன்னையிலேருந்தே அதை எழுதியிருப்பேன். அதனால் நான் விலகி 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 வேறு ஏதாவது புதுசாக பண்ணணும்னு என்னுடைய முயற்சிகள்லாம் தொடர்ந்து இருக்கிறதுனாலேயே நான் வந்து இவர் என்னவோ எழுதிட்டுருக்காருன்ற மாதிரி நினைக்கிற ஒரு சிறு கூட்டம் இருக்குது. அது விரும்பாமல் கூட போயிருக்கலாம். நீங்கள் சொல்கிறத வச்சு சொல்கிறேன். அதனால் எனக்கு வந்து உரிய அங்கீகாரம் கிடைக்காம போயிருக்கலாம். ஆனால் எப்போவுமே வந்து கொஞ்சம் முன்னோக்கி சிந்திக்கிறவனுக்கு இருக்கிற ஒரு சிக்கல் தான் அது. அது வந்து எப்போவுமே அது சுஜாதாக்கே இருந்தது. சுஜாதாவுக்கு வந்து புரியலன்னு சொன்னவங்களாம் இருந்தாங்க அந்த பீரியடில். என்ன எழுதுறாரு இவர் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது. அதனால் அதை நம்ம பெருமையாக தான் எடுத்துக்கணும். நம்ம ரொம்ப அங்கீகரிக்கலைன்னு தெரிஞ்சவொடனே ரொம்ப பெருமையாகிடுச்சு எனக்கு.
சரி, பகிரலி இது ஆரம்பிச்சீங்க. 40 வருஷம் கழிச்சு இப்போ 2 வருடங்களாக தான் மின்னங்காடி பதிப்பகம் ஆரம்பிச்சு.
ம். ம்.
இந்த உத்வேகம் எப்படி உங்களுக்கு வந்தது?
என்னென்னா, எனக்கு அப்போவே தெரிஞ்சு போச்சு, பதிப்பகம் நடத்தி அல்லது எழுதி குடும்பம் நடத்த முடியாதுன்ட்டு. நான் அதனால் ஒரு வேலைக்கு போயிட்டேன். பத்திரிக்கை வேலை தான் சொன்னது மாதிரி. பத்திரிக்கை வேலையில் இருந்தாக்கா வந்து இன்னொரு பத்திரிக்கையில் எழுதுறதோ அல்லது இன்னொரு பதிப்பகம் நடத்துகிறதோ வந்து சரி கிடையாது. அது மாதிரி பண்ணக்கூடாது. அதனால் நான் வந்து ஒரு 40 வருஷம் என்னுடைய ஆசையெல்லாம் அப்படியே அடக்கி வச்சுருந்தேன். இப்போ ஒரு 4 வருஷமாக நான் வந்து அதை வந்து எனக்கு என்னன்னு சொல்வீங்க, ரிட்டையர் ஆன பிறகு மறுபடியும் வந்து அது ஒரு மழை சாரல் போல் அந்த அந்த விதை மேலே நான் தூவி அதை முளைவிட்டு வளர வச்சிட்ருக்கிறேன்னு தான் நான் நினைக்கிறேன் அந்த ஆசையை. ஏன்னா 48வது வருஷம் இந்த புத்தக கண்காட்சி நடக்குது. 48 வருஷமாக நான் புத்தக கண்காட்சி போயிருக்கேன். ஒரு வருஷம் கூட விட்டது கிடையாது. என்னுடைய 6வது வகுப்பு படிக்கிற காலத்தில் எங்கள் அப்பா கூட போவேன். அதுக்கப்புறம் நண்பர்கள் கூட, கல்லூரி மாணவர்கள் கூட, ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு இதோட போயிருக்கிறேன். அப்போல்லாமே எனக்கு ஆசை உண்டு, இந்த மாதிரி ஒரு பதிப்பகம் இங்கே நம்ம ஸ்டால் போடலையேன்ட்டு. 48 வருஷமாக ஏங்கி நிறைவேறின ஒரு ஆசை இது. அதனால் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன் இது இந்த வேலையை செய்கிறதுக்கு.
அதான்
அது பெரிய ஒரு கனவு தான் நமக்கு வந்து அதில் ஒரு பெரிய பொருள் ஈட்டுற ஒரு வேலை இல்லை இதில். இதில் வந்து ஒரு லட்ச லட்சமாக வரப்போகிறது கிடையாது, ஒன்றும் இல்லை. ஆனால் என்னுடைய குழந்தை பிராயத்திலேருந்து இருக்கிற ஒரு ஆர்வம் அது. இதை வந்து நான் எப்படியோ தக்க வச்சு வந்திருக்கேன்ல, அது அது மாதிரி ஆகிறதுக்காகவாவது உயிரோடு இருந்திருக்கேன்ல, அதை நினச்சிக்கிறேன் நான். அதை வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன்ற மகிழ்ச்சியும் பெருமையும் எனக்கு இருக்குது.
திருப்தி இருக்குது.
ஆமாம், திருப்தி.
இப்போ புத்தக கடையும் ஆரம்பிச்சாச்சுங்க நெல்சன் மாணிக்கம் ரோட்ல.
ஆமாம்,
இன்னைக்கு முதல் எழுத்தாளர் வாசகர் சந்திப்பும் நடத்தியிருக்கிறீங்க.
ஆமாம்.
உங்களுடைய எழுத்துலகளையும் சரி, பதிப்பகத்துறையிலையும் சரி, மென்மேலும் பல விருதுகள் வாங்கணும்னு நான் சொல்லிக்கிறேன். முடிக்க போகிற கட்டத்தில் ரேப்பிட் ஃபயர் மாதிரி கேள்வி, நான் இன்னும் யோசிக்கல, திடீர்னு ஏதாவது கேட்டால் உடனே பதில் சொல்லுங்கள், அதனோட முடிச்சுக்கலாம்.
<laughs> சரி சரி, ஓகே.
சரியா? உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர் சொல்ல முடியாது, 10 பேர் 20 பேர் இருப்பாங்க, கண்டிப்பா ஒருத்தங்களை சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்லுங்க.
நிறைய எனக்கு எப்படி நான் வந்து ஆமாம்,
இப்போ
தமிழ் சிறுகதை களஞ்சியத்தில் கிட்டத்தட்ட ஒரு 200 சிறுகதை எழுத்தாளர்களை பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் நான் உடனே சொல்லணும்னா புதுமை பித்தன் எனக்கு மிகவும் பிடித்த எழுத்தாளர்.
நீங்க பத்திரிகை துறையில இருக்கிறப்போ எத்தனையோ திரை பிரபலங்களை நேர்காணல் பண்ணியிருப்பீங்க. அதுல உங்களுக்கு பிடித்த திரை பிரமுகர் யாரா இருந்தாலும், நடிகரோ நடிகையோ, தயாரிப்பாளரோ, டைரக்டர் யாரா இருந்தாலும்
ம். அதுவும் பெரிய பட்டாளம் தான். சிவாஜி கணேசன்லேருந்து தனுஷ் வரைக்கும் நான் இருக்கிற பல்வேறு காலம் ரஜினி, கமல் எல்லாருமே இன்டர்வியூ பண்ணியிருக்கேன். அஜித்லாம் ரொம்ப நட்போடு இருந்திருக்கார். எப்போ பார்த்தாலும் ஃப்ரீயாக இருக்கியா தமிழ், வரையா ஆஃபீஸ்க்குன்னு கூப்பிட்ற அளவுக்கு நண்பர்கள். டைரக்டர் சங்கர் அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டு. இப்படியெல்லாம் என்கிட்ட நான் க்ளோஸ் ஃப்ரெண்டுனா என் மேலே நல்ல அபிப்பிராயம் வச்சுருந்த நிருபர்கள் வட்டாரத்தில் என் மேலே அவ்வளோ அன்பு வச்சுருந்தவங்க இப்படி இருந்திருக்காங்க. நிறைய பேர் உண்டு. இதில் வந்து நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை சந்தித்தது தான் நான் சொல்லணும். மிக முக்கியமான ஒரு பேட்டி அது.
ரொம்ப அவருடைய ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ் படையப்பாலாம் வந்து முடிஞ்ச பிறகு நான் அவரை போய் பார்க்குறேன், பேசிகிட்டு இருக்கிறேன். அவர் வந்து எங்கள் வீட்டில் ஒரு காஃபி சாப்பிடணும் ரொம்ப பிடிக்கும், கமலா நல்லா காஃபி போடுவா தெரியும்ல அப்படின்லாம் சொல்லி என்னை ஒரு பையன் போலவே பேசிகிட்டு இருந்தார். பேசிட்டு காஃபிலாம் குடிச்சிட்டு இன்டர்வியூ முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். அப்போ வந்து ரொம்ப வருத்தமாக நிறைய விஷயங்கள் பகிர்ந்தார். இன்டர்வியூ டேப் ரெக்கார்டர் ஆஃப் பண்ணிட்ட உடனே ஒரு மணி நேரம் பேசினார். ரொம்ப கனத்த இதயத்தோடு சொன்னார். அவருக்கு ஏற்பட்ட அவமானங்கள், அவர் வந்து நான் தினமணிக்காக தான் அந்த பேட்டி எடுக்கிறேன், தினமணியில் அவர் எவ்வளோலாம் அசிங்கப்படுத்தி எழுதுனாங்கன்றதெல்லாம் அவர் சொல்கிறார். ரொம்ப வருத்தமாக போட்டோம் அப்படின்னு சொல்கிறார் அவர். சொல்லி முடிச்சுட்டு நாங்கள் கிளம்புறோம். கிளம்பி நாங்கள் வெளியே வரோம். அது வரைக்கும் நின்று பார்த்துட்டே இருக்கார். நாங்கள் போயிட்டு இருந்தோம். அவர் நிற்கிறாரு, நம்ம போகிறாமான்னு எங்களுக்கு ஒரு தயக்கம். கொஞ்சம் தூரம் போயிட்டு மறுபடியும் நிற்கிறோம். அங்கே அந்த அவர் வேட்டையாடின அந்த புலி சிலை இருக்கும், அங்கே கிட்ட வரைக்கும் போயிட்டோம். இப்போ நமக்காக தான் அந்த பசங்க போகாமல் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒன்று ஒன்றா அந்த ஃபேனு லைட்டு எல்லாத்தையும் அணைச்சிட்டு காஃபி நாங்கள் சாப்பிட்டோம் அந்த காஃபி டம்ளர் எடுத்து நடந்து எப்பேற்பட்ட கலைஞன் அவர், என்னடா இது காஃபி டம்ளர் எடுத்துக்கிட்டு தட்டினா ஒரு 1000 பேர் வரா மாதிரி தான் நம்ம மனசில் இருக்கும். அந்த லைட்டை நிறுத்துறது அவர் போய் எழுந்து போய் நிறுத்துவாரா? நாங்கள் அப்படியே வியந்து அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவர் அடைந்த உச்சபட்ச மரியாதை நமக்கு தெரியும். அதனால் வந்து அந்த பேட்டி எனக்கு பெருசாக தெரியல இப்போ கூட. பேட்டிக்கு அப்புறம் அவர் பேசுனது ரொம்ப முக்கியமானது. அது எங்கேயும் வெளியவே சொல்ல முடியாது. ஏன்னா அவர் அவ்வளோ பேரை பற்றி சொல்லிட்டார். கலைஞர், ஜெயலலிதா எல்லாரை பற்றியும் அதில் சொல்லிட்டார் எங்ககிட்ட. அது வந்து எங்களோடய போக வேண்டியது தான் அது. அதனால் அதை நான் எங்கேயுமே சொல்ல முடியாது. ஆனால் அது ரொம்ப ஆத்மார்த்தமாக ஒரு ஒரு தம்பிக்கிட்ட ஒரு பையன்கிட்ட சொல்கிற மாதிரி என்கிட்ட சொன்னார். அது Off the record.
Off the record. இசையமைப்பாளர் உங்களுக்கு பிடித்த எல்லாரையும் பிடிக்கும்.
இசையமைப்பாளர்னு ஆமாம், எல்லாரையும் பிடிக்கும்.
அது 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 ஒருத்தங்கள சொல்ல முடியாது.
ஆமாம்.
இருந்தாலும் ஒருத்தங்கள சொல்லுங்க. <laughs>
ரொம்ப நிறைய அடுக்கு வந்து வந்து போகும் ஒரு ஒரு பீரியடில். என்றைக்கும் சொல்லணும்னா நம்ம இளையராஜா தவிர வேறு யாரையும் சொல்லவே முடியாது. ஒரு பீரியடில் எனக்கு ஏஆர் ரஹ்மான் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சது. மறுபடியும் வந்து கீழே இறங்கிச்சு. அப்புறம் ஒரு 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 பீரியடில் ஒன்று ஒன்று வரும். அதில் வந்து மறுபடியும் முன்னாடி வந்துட்டவர் இளையராஜா தான்.
சரி. ஒரு பாடல்.
பாடல்
ஆயிரக்கணக்கான பாடல் மனப்பாடமா இருக்கும் நமக்கு. இருந்தாலும் ஒரு பாடல சொல்லுங்க.
எந்த பாடல் சொல்லு? நான் ரொம்ப பழைய பாட்டை தான் முணுமுணுப்பேன் எப்பவுமே.
<laughs> <laughs>
ரொம்ப பழைய பாட்டாக இருக்குமே.
பரவால்ல.
எனக்கு அவன்தான் மனிதன் ஒரு படம் இருக்குது. இவர் சிவாஜி கணேசன் நடித்த படம் தான்.
ம், ம்.
அதில் வந்து அ
ஆ.
கடலளவு இருந்தாலும் பாட தெரியாது எனக்கு. கடலளவு ஆட்டுவித்தால் யார் ஒருவன்ல ஐய்யய்யோ!
ஆட்டுவித்தால் யார் ஒருவர். பாடுங்க, பாடுங்க ப்ளீஸ்.
ஆ.
அதில் வந்து கடலளவு இருந்தாலும் மயங்க மாட்டேன், அதுவே கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன், உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டேன் உலகம் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா.
கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். உள்ள உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும்.
உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணான்வாரு.
துன்பம்
அடுத்து அதே வரி உணர்ந்து கொண்டேன் துன்பமெல்லாம் விலகும் கண்ணான்வாரு.
கொண்டேன். 2 வரி பாடிடுங்களேன், நல்லா இருக்கு.
எனக்கு எனக்கு பாட வராது. அந்த பாட்டு நான் எப்போ வேணாலும் முணுமுணுத்துட்டே இருக்கிற ஒரு பாட்டு.
எனக்கு பாட ஆசையா இருக்குங்க.
அதே போல் எனக்கு நான் இதெல்லாம் ரொம்ப பழைய ஆள்னு நினச்சிருப்பேன். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலேன்னு ஒரு பாட்டு இருக்குது.
தெய்வம்.
அதுவும் சிவாஜி கணேசன் பாட்டு பாடின பாட்டு தான். அதில் வந்து அவர் சொல்லுவார், பல நூல் படித்து நீ அறியும் கல்வி ஒன்று
நூல் படித்து நீ எறியும் கல்வி.
கல்வி பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், இவை அனைத்திலுமே இருப்பது தான் தெய்வம் அப்படின்னு வரும்.
நலமே.
4 வரி அது. அது ஏதோ ஒரு வரி விட்டுட்டேன். இதுவும் எனக்கு வந்து நினைச்ச போதெல்லாம் அப்படியே கண் கலங்கும் எனக்கு. ஒரு தெய்வம்னா எதில் இருக்குன்னு இவர் எப்படி சொல்கிறாரு. வாலி பாட்டு அது. அது முன்னாடி சொன்னது கண்ணதாசன் பாட்டு, இது வாலி பாட்டு. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த 4 வரியும். நீ வந்து பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கு இருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பது தான் தெய்வம் அப்படின்னாரு. எனக்கு அப்படியே அதுதான் பாட்டுன்னு நான் நினைக்கிறேங்க. அந்த மாதிரி தான் நிறைய பாட்டு நான் ரசிப்பேன். அப்போல்லாம் 4 4 வரியாக இருக்கும். கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா கலையெல்லாம் அப்படின்னு ஒன்று ஒன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 4 ஸ்டான்ஸாக வந்து அப்படி தான் இருக்கும். இப்போ எனக்கு என்னமோ அந்த அதனாலேயே வந்து நான் நிறைய பாடல்களை இப்போ இளையராஜான்னு நம்ம விரும்பி சொன்னாலும் கூட ஒரு மெலோடியாக ரசித்தாலும் எனக்கு எம்எஸ்வி போட்ட, கேவி மகாதேவன் போட்ட நிறைய பாடல் வரிகள் அப்படியே நினைவில் இருக்குது. இவங்க ஒரு இசையாக தான் எனக்கு மனசில் அந்த அந்த ஹம் அல்லது வந்து அந்த அந்த லைன் கேட்கும்போது ஆனந்தப்படுவேன்.
ம்.
அதுதான் எனக்கு தெரியும் இளையராஜா கிட்ட. ஆனால் அதை விட எனக்கு ரொம்ப வரிகளாக ஒன்று ஒன்றும் முத்து முத்தாக இருக்கிறது அந்த காலகட்டம் தான் அது.
ஊர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, எல்லா ஊரும் பிடிக்கும். நம்ம பிறந்த ஊர், நம்ம வாழ்ற ஊர் எல்லாம் பிடிக்கும்.
ஆமாம்.
இருந்தாலும் ஏதோ ஒரு ஊர்.
என்னோட நான் என்னுடைய ஜெகநாதபுரம்னு ஒரு ஊரை பற்றி தான் என்னுடைய எல்லா கதையிலையும் எழுதுவேன்.
அங்க நாம இருக்கலாம்.
எப்படி வந்து கரிசல் பூமின்னு ஒன்று அவர் சொல்கிறாரோ, இங்கேருந்து அவர் புதுச்சேரிக்கு போயிட்டு இப்போ இங்கே கரிசல் பூமியில் ஒரு இடைசெவலில் வந்து ஒரு 40 வருஷம் வாழ்ந்தார். அதுக்கப்புறம் புதுச்சேரி போய் ஒரு 40 வருஷம் வாழ்ந்தார். புதுச்சேரியை மையமாக வச்சு அவர் ஒரு கதை கூட எழுதினாரான்னு எனக்கு தெரியல. அவர் ஃபுல்லாக 80 வருஷமும் கரிசல் தான் எழுதிட்டு இருந்தார். அதுபோல் என்னுடைய கதை, என்னுடைய கதை மாந்தர்கள் எல்லாமே நான் என்னுடைய ஒரு 20 வயசுக்குள்ளே பார்த்த என்னுடைய ஜெகநாதபுரத்து மக்களாக தான் இருப்பாங்க பெரும்பாலும். அது என்னால் மாற்றிக்கவும் ஒரு கிராமம்னாக்கா உடனே எனக்கு வர்றது அந்த பெரிய வேப்பமரம், அங்கே பள்ளிக்கூடம், அது போகிற சாலை, அங்கே இருக்கிற அந்த ஆறு, இதுதான் எனக்கு கிராமம்னாவே எனக்கு அதுதான் படிமமாக இருக்குது. அதை மாற்றிக்கவே முடியல.
உணவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, சிற்றுண்டி இருக்கு, எதுவும் சாப்பிடுறது இருக்கு, ஒரே ஒரு கறியா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம்.
<laughs> ஏன் நானு என்ன இப்போ இன்னைக்கு கூட அதான் சொல்லிட்டு வந்தேன் வீட்ல.
ஏதாவது ஒண்ணு.
மாங்காய் சாம்பார்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் சிம்பிள். ரொம்ப எளிய உணவு தான். மற்றபடி இறைச்சி உணவுல வந்து இறால் பிடிக்கும். மீன் வறுத்து வைக்கணும். இதெல்லாம் தான் எனக்கு பிடிக்கும்.
உலகத்துல ஏதாவது ஒரு நாட்டுக்கு நான் போகணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறீங்களா? ஏதோ ஏதோ ஒரு நாட்டுக்கு இந்த காரணத்தினால இந்த நாட்டுக்கு நான் போகணும்னு நினைச்சிருக்கிறேன் அப்படின்னு ஏதாவது இருக்குதா?
உலகம் முழுக்கவே போகணும்னு எனக்கு ஒரு ஆசை தான். <coughs> ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா வந்து, ஆனா இப்ப நம்ம தேடி போற அதெல்லாம் இப்ப இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஜப்பான்ல வந்து அ அ ஐனுன்னு ஒரு பழைய மொழி உண்டு. அந்த பழங்குடி மக்கள்லாம் இருக்காங்களா? அந்த ஐனு மொழி வந்து ரொம்ப பழைய மொழி. அதில நெறைய தமிழ் வார்த்தைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த மாரி ஒரு மொழி பேசுறவங்க இருக்காங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மொழியே அழிஞ்சிருச்சான்னு எனக்கு தெரியல. அப்படி போனால், அந்த பழங்குடி மக்களை அப்படி இருந்தாங்கன்னா, அவங்கள சந்திச்சு, அவங்ககிட்ட பேசி அதில இருக்கிற தமிழ் மொழி ஒலியை கேட்கணும்னு எனக்கு ஒரு ஆசை உண்டு. மற்றபடி நம்ம பெரிய வரலாற்று நிகழ்விடமா இருக்கிற பிரமிடுகள், எகிப்து போகணும்னு ஆசை உண்டு. அம் அ கார்ல் மார்க்ஸ் கல்லறையெல்லாம் போய் பார்க்கணும்னு ஆசை உண்டு. ரஷ்யால போய் லெனினோட கல்லறைய பார்க்கணும்னு ஆசை உண்டு. இதெல்லாம் அந்த வரலாற்று நினைவிடங்களா இருக்கிற இடங்கள்லாம் எனக்கு பார்க்கணும்னு ஆசை.
இது மட்டும். சரி, கடைசியா இந்த கேள்வி மட்டும் கேட்டுடலாம். வேற மொழிகள்ல இருந்து நீங்க எத்தனையோ புத்தகங்கள் வாசிச்சிருக்கிறீங்க. வேற மொழிகள்ல இருந்து நீங்க வாசிச்ச புத்தகத்துல இது வந்து எனக்குள் மாற்றத்தை நிகழ்த்தினது அப்படின்னு ஏதோ ஒரு எழுத்தாளர் அவங்களுடைய இது
அந்த அலெக்ஸ் ஏலி நெறைய நம்ம வந்து ரொம்ப கம்மியா தான் நமக்கு மொழிபெயர்த்து கிடைக்கும். அதில வந்து அலெக்ஸ் ஏலி எழுதின அந்த 7 தலைமுறைகள் இருக்குல்ல, அந்த புத்தகம் எனக்கு ரொம்ப ஆச்சரியப்படும். பெரிய புத்தகம் அது.
தி ரூட்ஸ்.
ஆமா, தி ரூட்ஸ். அது வந்து படிக்க படிக்க மலையா ஒரு 3000 பக்கம் போயிட்டுருக்குது. அதில வந்து அவன் வந்து அந்த ஆப்பிரிக்காவுக்கு அவன கடத்திட்டு போம்போது, அவனுங்கலாம் தப்பி ஓடாம இருக்கிறதுக்கு ஆணும் பெண்ணும் நியூடா தான் கடத்திட்டு போவானுங்க கப்பல்ல.
கப்பலுக்குள்ள.
அம்மணமா தான் கடத்திட்டு போவாங்க. அவங்கள வந்து தப்பிச்சு ஓடிடக்கூடாதுன்னு சொல்லி. பாவம் அதுங்க இவனுடைய நோக்கம் தப்பிச்சு போகக்கூடாது. ஆனா அவங்க குளிர்ல சாவாங்க. வெறும் சின்ன ஒரு துணி இருந்தா போதும்னு நினைக்கிற அந்த அந்த இதே புரிஞ்சிக்காம அவங்கள கொடுமைப்படுத்துவாங்க. அங்க போயிட்டு சாக்கு மூட்டை தான் அவங்களுக்கு உடையா குடுப்பாங்க. இப்படிலாம் போகும். அது ஒரு தலைமுறை அங்கேருந்து ஆப்பிரிக்காலேருந்து போனவங்க ஒரு மாரி அந்த விலங்கு ஆடுலாம் ஏர் ஓட்டுறதுக்கு பிடிச்சிட்டு போவாங்கல்ல காட்டுலேருந்து, அந்த மாதிரி பிடிச்சிட்டு போவாங்க. அவங்க மனிதர்களாவே ட்ரீட் பண்ணல அந்த கதையில.
1வது தலைமுறை, 2வது தலைமுறை சொல்லிகிட்டே போவாங்க, சொல்லிகிட்டே போவாங்க. 7வது தலைமுறை வரும். அமெரிக்காவில் ஒரு நர்சிங் ஹோமில் அந்த குழந்தை பிறக்கும். அதை எடுத்து வந்து நர்ஸு காட்டுவாங்க. அது நான் தான் அப்படின்னு சொல்லி அலெக்ஸ் ஹேலி சொல்லுவார். அது வரைக்கும் அதை எழுதிட்டு வந்தார்ல. எனக்கு குரல் கம்முது எனக்கு. இது வரைக்கும் சொல்லிட்டு வந்தார்ல, அவர் சொல்கிறாரு அலெக்ஸ் ஹேலி, அந்த குழந்தை நான் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அப்படியே ஆடிச்சு அந்த இடம் வரும்போது. என்ன இப்படி ஒரு கதையை வந்து எழுதியிருக்காரு. அந்த யாருடைய கதையோ போல் ஆரம்பித்து இந்த 7th ஜென்ரேஷனில் அது நான் தான் சொல்லுவார். அப்படி போகும் அந்த கதை. எனக்கு ரொம்ப பிடிச்ச கதை.
எனக்கு கிடு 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 கிடுன்னு நடுங்கிடுச்சு. அவர் அந்த இடத்துல போய் என்னுடைய மொழி என்னன்னு ஒரு கண்டுபிடிப்பார்ல, அந்த இடத்துக்கு போய் வெளியில இருந்து பார்த்தாச்சு, உள்ள போக முடியல.
ஆமாம்.
நான் ஆமா ஆமா, அந்த மொழி இல்ல இல்ல அமெரிக்கால அந்த இடத்துல போய் என்னுடைய மொழி என்னன்னு அவர் தேடிட்டு போவாரு.
ம். அப்படியா போனீங்களா? ஆப்பிரிக்காவில் போயிட்டு அமெரிக்கால சரி.
அந்த இடத்துல கண்டுபிடிப்பார் அவரு.
ஓ!
கண்டுபிடிச்சு அந்த இடத்துக்கே போய் கடைசியில் அந்த குழந்தைங்க பக்கத்துல என்னுடைய நிறம் வேறமா இருக்கு அப்படின்னு முடிப்பார் இல்லையா?
ஆ. ஆமா, ஆமா.
அப்ப அந்த மொழி என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிற இடம் அது.
கருப்பா இருக்கு, செக்க செவேல்னு ஆயிடுவார் அலெக்ஸ் ஹேலி வந்து.
ஆமா, 7 தலைமுறைகளா இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
ரொம்ப நெகிழ்வா இருக்குதுங்க.
நன்றி, நன்றி, நன்றி.
அடுத்து எழுதுறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்கிறீங்க? ஏன்னா பல தரவுகள் எடுத்து எழுதிட்டு இருக்கிறீங்க. அடுத்து இந்த பதிப்பகத்தை எப்படி, இந்த 2 கேள்விக்குமே சொல்லிடுங்க, அதோட நாம முடிச்சுக்கலாம்.
ம். ம். பதிப்பகம் வந்து நான் இப்போ நிறைய வாய்ப்புகள் இப்போ புதுசா வந்திருக்கு. நான் 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆரம்பிச்சது மாரி இல்ல. அப்போ வந்து நானே அந்த ரீம் 500 பேப்பர் கொண்டது ஒரு ரீம் அது. 1க்கு 8 சைஸில். அதை தூக்கிட்டு போய் அந்த பதிப்பகத்தில் போட்டுட்டு அப்படியே நின்னேன். அப்போது அதை அச்சடிக்க கொடுத்துட்டு. அப்புறம் இது கலர் பேப்பர் வாங்கின்னு வரலையா நீ அப்படின்னு சொல்லிட்டார் அவர். மறுபடியும் சைக்கிளில் போகிறேன். இப்படி நடந்தது. இப்போ அப்படி கிடையாது. ஒரு ஃபோன் பண்ணால் ஒரு 50 காப்பி அடித்து வைங்கன்னா அடித்து வச்சிடுறாங்க. முன்ன மாதிரி கிடையவே கிடையாது. அது யாருக்குமே இப்போ தெரியாது. அந்த சைக்கிள் எடுத்துகிட்டு போய் பாரிஸ் கார்னரில் பேப்பர் வாங்கிட்டு ப்ரெஸ்ஸு திருவல்லிக்கேணியில் இருக்கும், அங்கே போய் கொடுத்துட்டு வந்துட்டு டெய்லி ப்ரூஃப் அச்சு கோர்த்து வைப்பாங்க. நம்ம போய் பார்க்கணும் ப்ரூஃபை. டெய்லி போகணும். அதுக்கு ஒரு மாதம் நடந்தால் தான் அந்த ஒரு 100 பக்க புக்கு ரெடி ஆகும். இதெல்லாம் கிடையாது. இப்போ ஃபோன் ஓவர் ஃபோனில் நடந்துருது. இதெல்லாம் இந்த தலைமுறைக்கு தெரியவே தெரியாது. அதனால் பதிப்பகத்தை இன்னும் சிறப்பாக நடத்த முடியும். முன்ன மாதிரி கஷ்டம் கிடையாதுன்னு ஒன்று தெரிஞ்சது எனக்கு. அதே போல் நிறைய வாய்ப்புகள் இருக்குது இப்போது. வெளிநாடுகளில் நம்ம இந்த மாதிரி இலக்கியத்தை கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பெலாம் புதிய கதவுகள் திறக்குது. இதெல்லாம் நல்லா பயன்படுத்திக்கிட்டால் நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லாவே இதை பண்ண முடியும். ஒரு லாங்குவேஜில் மட்டும் வந்ததால் தான் இந்த கொடுமை. இது வந்து ஒரு 4-5 லாங்குவேஜில் வந்தால் இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கான முயற்சி எடுப்பேன்.
எழுத்துல எழுத்து அடுத்து?
அடுத்து அதான் எனக்கு இருக்கிற சவால் வந்து ஏதாவது ஒன்று புதுசாக இருக்கணும்னு. நீங்கள் படைவீடு வந்து அது சரித்திர கதை தான். ஆனால் இது வரைக்கும் சரித்திர கதையில் வராத ஒரு மன்னனை பற்றி எழுதணும்னு நினச்சேன் நான். அதுவும் வந்து 14ஆம் நூற்றாண்டு. அது வந்து என்ன நடந்தது, இந்த பீரியடே யாருமே எழுதவே மாட்டாங்க. அதை வந்து நான் அதில் எழுதினேன். அதே மாதிரி ஞாலம் கதையும் அது போல தான். அது வந்து 19ஆம் நூற்றாண்டு நடந்த ஒரு பெரிய நில மோசடியை சொல்லுகிற ஒரு கதை. அதனால் அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி எழுதினேன். அந்த மாதிரி ஒன்று சிக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஆண்டுக்கு ஏதாவது ஒன்று எழுதணும்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க நேயர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் நேயர்களுக்கு சொல்கிறதுனா உங்களை பற்றி தான் சொல்லணும். என்னை சந்திக்கும் போது ஒவ்வொரு தடவையும் சொல்கிறது, உங்களுக்கு ஏன் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கல, நீங்கள் இவ்வளோ நல்லா எழுதுறீங்களேன்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லிட்டீங்க. என்னை பற்றி பேச வந்த கூட்டங்கள்லையும் நீங்கள் சொல்லிட்டீங்க, பேட்டி எடுக்கும்போதும் சொல்லிட்டீங்க. எனக்காக இல்லைனாலும் உங்கள் ஆசை நிறைவேறினா நானும் கூட சேர்ந்து சந்தோஷப்படுவேன். அதுதான்
மகிழ்ச்சி, நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி.
அடுத்த நிகழ்வில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் மதுமிதா. நன்றி, வணக்கம்.
நன்றி.